நாகாலாந்து கவர்னரும் பாஜக மூத்த தலைவருமான இல கணேசன் காலமானார். நாகாலாந்து கவர்னரும் பாஜக மூத்த தலைவருமான இல கணேசன் காலமானார். அவரது மறைவு தமிழக அரசியலுக்கும் தேசிய அரசியலுக்கும் ஒரு பேரிழப்பாகும். பல்வேறு அரசியல் கட்சித் தலைவர்களும் அவரது மறைவுக்கு இரங்கல் தெரிவித்து வருகின்றனர். நாகாலாந்து கவர்னரும் பாஜக மூத்த தலைவருமான இல கணேசன் காலமானார்.
தமிழகத்தைச் சேர்ந்த முக்கிய அரசியல் தலைவர்களில் ஒருவரான இல கணேசன் மறைவு அரசியல் வட்டாரங்களில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. நாகாலாந்து கவர்னரும் பாஜக மூத்த தலைவருமான இல கணேசன் காலமானார். நாகாலாந்து கவர்னரும் பாஜக மூத்த தலைவருமான இல கணேசன் காலமானார்.
அவரது மறைவு தமிழக அரசியலுக்கும் தேசிய அரசியலுக்கும் ஒரு பேரிழப்பாகும்.
பல்வேறு அரசியல் கட்சித் தலைவர்களும் அவரது மறைவுக்கு இரங்கல் தெரிவித்து வருகின்றனர். தமிழகத்தைச் சேர்ந்த முக்கிய அரசியல் தலைவர்களில் ஒருவரான இல கணேசன் மறைவு அரசியல் வட்டாரங்களில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. நாகாலாந்து கவர்னரும் பாஜக மூத்த தலைவருமான இல கணேசன் காலமானார்.
அவரது மறைவு தமிழக அரசியலுக்கும் தேசிய அரசியலுக்கும் ஒரு பேரிழப்பாகும்.
பல்வேறு அரசியல் கட்சித் தலைவர்களும் அவரது மறைவுக்கு இரங்கல் தெரிவித்து வருகின்றனர். தமிழகத்தைச் சேர்ந்த முக்கிய அரசியல் தலைவர்களில் ஒருவரான இல கணேசன் மறைவு அரசியல் வட்டாரங்களில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. நாகாலாந்து கவர்னரும் பாஜக மூத்த தலைவருமான இல கணேசன் காலமானார்.
அவரது மறைவு தமிழக அரசியலுக்கும் தேசிய அரசியலுக்கும் ஒரு பேரிழப்பாகும்.
பல்வேறு அரசியல் கட்சித் தலைவர்களும் அவரது மறைவுக்கு இரங்கல் தெரிவித்து வருகின்றனர். தமிழகத்தைச் சேர்ந்த முக்கிய அரசியல் தலைவர்களில் ஒருவரான இல கணேசன் மறைவு அரசியல் வட்டாரங்களில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. நாகாலாந்து கவர்னரும் பாஜக மூத்த தலைவருமான இல கணேசன் காலமானார்.
அவரது மறைவு தமிழக அரசியலுக்கும் தேசிய அரசியலுக்கும் ஒரு பேரிழப்பாகும்.
பல்வேறு அரசியல் கட்சித் தலைவர்களும் அவரது மறைவுக்கு இரங்கல் தெரிவித்து வருகின்றனர். தமிழகத்தைச் சேர்ந்த முக்கிய அரசியல் தலைவர்களில் ஒருவரான இல கணேசன் மறைவு அரசியல் வட்டாரங்களில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. நாகாலாந்து கவர்னரும் பாஜக மூத்த தலைவருமான இல கணேசன் காலமானார்.
அவரது மறைவு தமிழக அரசியலுக்கும் தேசிய அரசியலுக்கும் ஒரு பேரிழப்பாகும்.
பல்வேறு அரசியல் கட்சித் தலைவர்களும் அவரது மறைவுக்கு இரங்கல் தெரிவித்து வருகின்றனர். தமிழகத்தைச் சேர்ந்த முக்கிய அரசியல் தலைவர்களில் ஒருவரான இல கணேசன் மறைவு அரசியல் வட்டாரங்களில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
நாகாலாந்து கவர்னரும் பாஜக மூத்த தலைவருமான இல கணேசன் காலமானார்.
அவரது மறைவு தமிழக அரசியலுக்கும் தேசிய அரசியலுக்கும் ஒரு பேரிழப்பாகும்.
பல்வேறு அரசியல் கட்சித் தலைவர்களும் அவரது மறைவுக்கு இரங்கல் தெரிவித்து வருகின்றனர். தமிழகத்தைச் சேர்ந்த முக்கிய அரசியல் தலைவர்களில் ஒருவரான இல கணேசன் மறைவு அரசியல் வட்டாரங்களில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. நாகாலாந்து கவர்னரும் பாஜக மூத்த தலைவருமான இல கணேசன் காலமானார்.
அவரது மறைவு தமிழக அரசியலுக்கும் தேசிய அரசியலுக்கும் ஒரு பேரிழப்பாகும்.
பல்வேறு அரசியல் கட்சித் தலைவர்களும் அவரது மறைவுக்கு இரங்கல் தெரிவித்து வருகின்றனர். தமிழகத்தைச் சேர்ந்த முக்கிய அரசியல் தலைவர்களில் ஒருவரான இல கணேசன் மறைவு அரசியல் வட்டாரங்களில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. நாகாலாந்து கவர்னரும் பாஜக மூத்த தலைவருமான இல கணேசன் காலமானார்.
அவரது மறைவு தமிழக அரசியலுக்கும் தேசிய அரசியலுக்கும் ஒரு பேரிழப்பாகும்.
பல்வேறு அரசியல் கட்சித் தலைவர்களும் அவரது மறைவுக்கு இரங்கல் தெரிவித்து வருகின்றனர். தமிழகத்தைச் சேர்ந்த முக்கிய அரசியல் தலைவர்களில் ஒருவரான இல கணேசன் மறைவு அரசியல் வட்டாரங்களில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. நாகாலாந்து கவர்னரும் பாஜக மூத்த தலைவருமான இல கணேசன் காலமானார்.
அவரது மறைவு தமிழக அரசியலுக்கும் தேசிய அரசியலுக்கும் ஒரு பேரிழப்பாகும்.
பல்வேறு அரசியல் கட்சித் தலைவர்களும் அவரது மறைவுக்கு இரங்கல் தெரிவித்து வருகின்றனர். தமிழகத்தைச் சேர்ந்த முக்கிய அரசியல் தலைவர்களில் ஒருவரான இல கணேசன் மறைவு அரசியல் வட்டாரங்களில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. நாகாலாந்து கவர்னரும் பாஜக மூத்த தலைவருமான இல கணேசன் காலமானார்.
அவரது மறைவு தமிழக அரசியலுக்கும் தேசிய அரசியலுக்கும் ஒரு பேரிழப்பாகும்.
பல்வேறு அரசியல் கட்சித் தலைவர்களும் அவரது மறைவுக்கு இரங்கல் தெரிவித்து வருகின்றனர். தமிழகத்தைச் சேர்ந்த முக்கிய அரசியல் தலைவர்களில் ஒருவரான இல கணேசன் மறைவு அரசியல் வட்டாரங்களில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. நாகாலாந்து கவர்னரும் பாஜக மூத்த தலைவருமான இல கணேசன் காலமானார்.
அவரது மறைவு தமிழக அரசியலுக்கும் தேசிய அரசியலுக்கும் ஒரு பேரிழப்பாகும்.
பல்வேறு அரசியல் கட்சித் தலைவர்களும் அவரது மறைவுக்கு இரங்கல் தெரிவித்து வருகின்றனர். தமிழகத்தைச் சேர்ந்த முக்கிய அரசியல் தலைவர்களில் ஒருவரான இல கணேசன் மறைவு அரசியல் வட்டாரங்களில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. நாகாலாந்து கவர்னரும் பாஜக மூத்த தலைவருமான இல கணேசன் காலமானார்.
அவரது மறைவு தமிழக அரசியலுக்கும் தேசிய அரசியலுக்கும் ஒரு பேரிழப்பாகும்.
பல்வேறு அரசியல் கட்சித் தலைவர்களும் அவரது மறைவுக்கு இரங்கல் தெரிவித்து வருகின்றனர். தமிழகத்தைச் சேர்ந்த முக்கிய அரசியல் தலைவர்களில் ஒருவரான இல கணேசன் மறைவு அரசியல் வட்டாரங்களில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. நாகாலாந்து கவர்னரும் பாஜக மூத்த தலைவருமான இல கணேசன் காலமானார்.
அவரது மறைவு தமிழக அரசியலுக்கும் தேசிய அரசியலுக்கும் ஒரு பேரிழப்பாகும்.
பல்வேறு அரசியல் கட்சித் தலைவர்களும் அவரது மறைவுக்கு இரங்கல் தெரிவித்து வருகின்றனர். தமிழகத்தைச் சேர்ந்த முக்கிய அரசியல் தலைவர்களில் ஒருவரான இல கணேசன் மறைவு அரசியல் வட்டாரங்களில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. நாகாலாந்து கவர்னரும் பாஜக மூத்த தலைவருமான இல கணேசன் காலமானார்.
அவரது மறைவு தமிழக அரசியலுக்கும் தேசிய அரசியலுக்கும் ஒரு பேரிழப்பாகும்.
பல்வேறு அரசியல் கட்சித் தலைவர்களும் அவரது மறைவுக்கு இரங்கல் தெரிவித்து வருகின்றனர். தமிழகத்தைச் சேர்ந்த முக்கிய அரசியல் தலைவர்களில் ஒருவரான இல கணேசன் மறைவு அரசியல் வட்டாரங்களில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. நாகாலாந்து கவர்னரும் பாஜக மூத்த தலைவருமான இல கணேசன் காலமானார்.
அவரது மறைவு தமிழக அரசியலுக்கும் தேசிய அரசியலுக்கும் ஒரு பேரிழப்பாகும்.
பல்வேறு அரசியல் கட்சித் தலைவர்களும் அவரது மறைவுக்கு இரங்கல் தெரிவித்து வருகின்றனர். தமிழகத்தைச் சேர்ந்த முக்கிய அரசியல் தலைவர்களில் ஒருவரான இல கணேசன் மறைவு அரசியல் வட்டாரங்களில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. நாகாலாந்து கவர்னரும் பாஜக மூத்த தலைவருமான இல கணேசன் காலமானார்.
அவரது மறைவு தமிழக அரசியலுக்கும் தேசிய அரசியலுக்கும் ஒரு பேரிழப்பாகும்.
பல்வேறு அரசியல் கட்சித் தலைவர்களும் அவரது மறைவுக்கு இரங்கல் தெரிவித்து வருகின்றனர். தமிழகத்தைச் சேர்ந்த முக்கிய அரசியல் தலைவர்களில் ஒருவரான இல கணேசன் மறைவு அரசியல் வட்டாரங்களில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
நாகாலாந்து கவர்னரும் பாஜக மூத்த தலைவருமான இல கணேசன் காலமானார்.
அவரது மறைவு தமிழக அரசியலுக்கும் தேசிய அரசியலுக்கும் ஒரு பேரிழப்பாகும்.
பல்வேறு அரசியல் கட்சித் தலைவர்களும் அவரது மறைவுக்கு இரங்கல் தெரிவித்து வருகின்றனர். தமிழகத்தைச் சேர்ந்த முக்கிய அரசியல் தலைவர்களில் ஒருவரான இல கணேசன் மறைவு அரசியல் வட்டாரங்களில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. நாகாலாந்து கவர்னரும் பாஜக மூத்த தலைவருமான இல கணேசன் காலமானார்.
அவரது மறைவு தமிழக அரசியலுக்கும் தேசிய அரசியலுக்கும் ஒரு பேரிழப்பாகும்.
பல்வேறு அரசியல் கட்சித் தலைவர்களும் அவரது மறைவுக்கு இரங்கல் தெரிவித்து வருகின்றனர். தமிழகத்தைச் சேர்ந்த முக்கிய அரசியல் தலைவர்களில் ஒருவரான இல கணேசன் மறைவு அரசியல் வட்டாரங்களில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. நாகாலாந்து கவர்னரும் பாஜக மூத்த தலைவருமான இல கணேசன் காலமானார்.
அவரது மறைவு தமிழக அரசியலுக்கும் தேசிய அரசியலுக்கும் ஒரு பேரிழப்பாகும்.
பல்வேறு அரசியல் கட்சித் தலைவர்களும் அவரது மறைவுக்கு இரங்கல் தெரிவித்து வருகின்றனர். தமிழகத்தைச் சேர்ந்த முக்கிய அரசியல் தலைவர்களில் ஒருவரான இல கணேசன் மறைவு அரசியல் வட்டாரங்களில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. நாகாலாந்து கவர்னரும் பாஜக மூத்த தலைவருமான இல கணேசன் காலமானார்.
அவரது மறைவு தமிழக அரசியலுக்கும் தேசிய அரசியலுக்கும் ஒரு பேரிழப்பாகும்.
பல்வேறு அரசியல் கட்சித் தலைவர்களும் அவரது மறைவுக்கு இரங்கல் தெரிவித்து வருகின்றனர். தமிழகத்தைச் சேர்ந்த முக்கிய அரசியல் தலைவர்களில் ஒருவரான இல கணேசன் மறைவு அரசியல் வட்டாரங்களில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. நாகாலாந்து கவர்னரும் பாஜக மூத்த தலைவருமான இல கணேசன் காலமானார்.
அவரது மறைவு தமிழக அரசியலுக்கும் தேசிய அரசியலுக்கும் ஒரு பேரிழப்பாகும்.
பல்வேறு அரசியல் கட்சித் தலைவர்களும் அவரது மறைவுக்கு இரங்கல் தெரிவித்து வருகின்றனர். தமிழகத்தைச் சேர்ந்த முக்கிய அரசியல் தலைவர்களில் ஒருவரான இல கணேசன் மறைவு அரசியல் வட்டாரங்களில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. நாகாலாந்து கவர்னரும் பாஜக மூத்த தலைவருமான இல கணேசன் காலமானார்.
அவரது மறைவு தமிழக அரசியலுக்கும் தேசிய அரசியலுக்கும் ஒரு பேரிழப்பாகும்.
பல்வேறு அரசியல் கட்சித் தலைவர்களும் அவரது மறைவுக்கு இரங்கல் தெரிவித்து வருகின்றனர். தமிழகத்தைச் சேர்ந்த முக்கிய அரசியல் தலைவர்களில் ஒருவரான இல கணேசன் மறைவு அரசியல் வட்டாரங்களில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. நாகாலாந்து கவர்னரும் பாஜக மூத்த தலைவருமான இல கணேசன் காலமானார்.
அவரது மறைவு தமிழக அரசியலுக்கும் தேசிய அரசியலுக்கும் ஒரு பேரிழப்பாகும்.
பல்வேறு அரசியல் கட்சித் தலைவர்களும் அவரது மறைவுக்கு இரங்கல் தெரிவித்து வருகின்றனர். தமிழகத்தைச் சேர்ந்த முக்கிய அரசியல் தலைவர்களில் ஒருவரான இல கணேசன் மறைவு அரசியல் வட்டாரங்களில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.